வெல்கம் டு அவர் ஆன்மீக கழஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ப கார்த்திகை அம்மாவாசை சிறப்பாக திருவிசநல்லூர் கங்கா தீர்த்தம் பொங்கி வரும் ஸ்ரீதர ஐயவாள் மடத்தை பற்றியும் பக்தர்கள் புனித நீராடலையும் தெரிந்து கொள்ளலாம் ஆண்டுதோறும் கார்த்திகை அம்மாவாசை நாளில் கும்பகோணம் அருகே உள்ள திருவிசநல்லூர் ஸ்ரீதர ஐயாவாள் இல்ல கிணற்றில் கங்கை நீர் பொங்கி வருவதாகவும் அதில் புனித நீராடினால் கங்கையில் நீராடிய புண்ணியம் கிட்டும் என்றும் பக்தர்கள் நம்புகிறார்கள் கர்நாடக சமஸ்தானத்தில் திவானாக பணிபுரிந்தவர் ஸ்ரீதரையாவாள் இவர் தன் பதவி சொத்துக்களை துறந்துவிட்டு தமிழக காவிரி கரையில் உள்ள திருவிசநல்லூரில் குனிவந்து விட்டார் தினமும் அருகேயுள்ள திருவிடை மருதூர் மகாலிங்கேஸ்வரரை தரிசிப்பார் அர்த்தஜாம பூஜையும் காண்பார் சிவன் மேல் அபார பக்தி கொண்டவர் இவரது தந்தையார் மறைந்த திதி கார்த்திகை மாதத்தில் வரும் அத்தகைய ஒரு நாளில் இவர் பிராமணர்களுக்கு ஸ்ரார்த சமையல் ஏற்பாடு செய்துவிட்டு காவிரியில் நீராடச் சென்றார் நீராடி இல்லம் திரும்பும்போது எதிரே வந்த வயதான ஏழை ஒருவர் ஐயாவாளிடம் சுவாமி ரொம்ப பசிக்கிறது ஏதாவது சாப்பிடக் கொடுங்களேன் என கேட்டார் அவர் மீது இரக்கம் கொண்ட ஸ்ரீதர ஐயாவாள் அவரை இல்லத்திற்கு அழைத்து வந்து மயக்கத்தில் இருந்த ஏழைக்கு ஸ்ரார்த சமையல் உணவை கொடுத்து பசியாற்றினார் ஸ்ரார்த சமையலை திதி கொடுக்கும் அந்தணர்கள் மட்டுமே உண்ண வேண்டும் அந்த நியதியை மீறினார் ஐயாவாள் அதனால் கோபமடைந்த அந்தணர்கள் வீட்டை விட்டு வெளியேறினார்கள் பரிகாரம் செய்தால்தான் நாங்கள் திதியேற்போம் என்று சொல்லிவிட்டார்கள் என்ன பரிகாரம் என்று வினவிய ஐயாவாளிடம் நீ இப்போதே கங்கையில் நீராடி வர வேண்டும் என்று கூறி சென்றுவிட்டார்கள் ஒரே நாளில் எப்படி தூரத்தில் உள்ள காசி சென்று கங்கையில் நீராடிவிட்டு அன்றே திரும்ப முடியும் மகாலிங்க சுவாமி இது என்ன சோதனை என நினைத்து வருத்தத்துடன் படுத்தவர் அசதியில் உறங்க கனவில் சிவன் காட்சி கொடுத்து உன் இல்லக்கேணியில் கங்கையை பிரவேசிக்க செய்வேன் என உறுதியளித்து மறைந்தார் இக்கனவை ஐயா எல்லாரிடமும் சொன்னார் கார்த்திகை மாத அம்மாவாசை என்று ஒரே திரண்டு ஐயாவால் வீட்டு முன் கூடிவிட்டது ஐயாவால் கிணற்றடியில் நின்றபடி மனமுருக கங்காஷ்டகம் பாடினார் ஐந்தாம் பாடல் பாடியவுடன் கேணியில் கங்கை பொங்கி வழிந்தது திருவிசநல்லூர் சாலை முழுவதும் கங்கை வெள்ளமாய் பாய்ந்தோடினாள் அந்தணர்கள் ஐயாவிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு கங்கை நீராடினார்கள் இன்றைக்கும் கார்த்திகை அம்மாவாசை என்று முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் கங்கை பொங்கி வந்தது போல ஸ்ரீதர ஐயாவால் இல்ல கிணற்றில் நீர் பொங்கி வருவதை காணலாம் இன்றும் ஏராளமானவர்கள் கார்த்திகை அம்மாவாசை நாளில் கங்கை பொங்கும் கிணற்று நீரில் நீராடுவதற்காக அங்கே செல்கிறார்கள் போல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பற்றனையும் அழுத்திடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகா பிரிவு மகிமை ஆன்மீக கதைகள் ஆன்மீக தகவல்கள் ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க தேங்க் யூ